இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நீர் வீட்டுக்கு நீர் வீட்டுக்கும் கிரகம் பரிவர்த்தனை ஆயிரும். அந்த திசையோ புத்தியோ வந்தால் ஜாதகரை ஒழிச்சே போடும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீர் நீர் வீட்டுக்கும் நீர் வீட்டுக்கும் இப்போ சந்திரன் வந்து கடகத்தில் நீசமாவார், செவ்வாய் வந்து சாரி சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீசமாவார், செவ்வாய் வந்து கடகத்தில் நீசமாவார். அப்போ இது ரெண்டு இது ஒரு பரிவர்த்தனை. சந்திரன் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகுதுன்னு வைங்க. அதாவது விருச்சிகத்துக்கும் கடகத்துக்கும் பரிவர்த்தனை. கடகத்துக்கு அதிபதி சந்திரன் விருச்சிகத்தில் நீசம், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய் கடகத்தில் நீசம். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை, நீச பரிவர்த்தனை. பரிவர்த்தனையில் அவங்க ஆட்சி பலம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரே ஒரே தத்துவம், நீர் வீடு பரிவர்த்தனை. ஒன்று அந்த காரகத்துவத்தினுடைய உறவுகளை கட் பண்ணிடும், இல்லை அந்த உறவுகளை காலி பண்ணிடும், இல்லை அந்த காரகத்துவத்தினால் வரக்கூடிய மெட்டலு, சொத்து பத்து, இந்த நீர்நிலைகள் இது சம்பந்தமான தொந்தரவு ஜாதகருக்கு உண்டு. இல்லை அது லக்கணப்படி ஆறு எட்டு பன்னெண்டாக வந்துருச்சுன்னா பாடாக படுத்தி எடுத்துரும், பாடாக படுத்தி எடுத்துரும். இல்லை ஒருத்தர் ஆறு எட்டு பன்னெண்டு ஆதிபத்தியம் எடுத்தாலும் சரி, அந்த தசாபுத்தி கா ஆளை க்ளோஸே பண்ணிடும். இதுக்கெல்லாம் சொல்யூஷனே இல்லை.
ஜாதக ரீதியா இல்லையா?
ஒரே தத்துவம், நெருப்பு ராசிக்கு நெருப்பு ராசிக்கும் பரிவர்த்தனைன்னு வைங்களேன்.
ம் ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
இப்போ சிம்மம் வந்து ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு வந்து சிம்மத்துக்கும் தனுசுக்கும் குரு பரிவர்த்தனை, குரு சூரியன் பரிவர்த்தனை. இல்லை அவர் லக்கணப்படி ஆறு எட்டு பன்னெண்டாக வந்தா தசாபுத்தி படு மோசம். ஒரே தத்துவ ராசிகள் பரிவர்த்தனை பெறக்கூடாது.